நிச்சயமாக இது ஒரு ஆரோக்கியமான நிலையை செல்லவில்லை. கனேடியர்கள் தங்களை ஒரு பொருளாதார முடக்க நிலைக்கு தயார்படுத்த வேண்டிய நிலையை எந்தவித சந்தேகமுமின்றி ஏற்படுத்துகின்ற நிலையை இது அண்மித்து வருகின்றது என்பதைத்தான் இந்த நிலை காட்டுகின்றது. ஏனென்றால் ஒரு ஆரோக்கியமான உறவுள்ள ஒரு நாடாக இருந்திருந்தால் ஒரு பகிரங்க கடிதத்தை கனேடிய பிரதமருக்கு எழுத தேவையில்லை, அல்லது கனேடிய பிரதமருக்கு எழுதுகின்ற கடிதத்தை ஒரு சமூக வலைத்தளத்தில் வெளியிட வேண்டிய தேவை அமெரிக்க ஜனாதிபதிக்கு இல்லை. எனவே இது ஒரு அந்த ஓப்பன் லெட்டர் எனப்படுகின்ற பகிரங்க படுத்தப்பட்ட அல்லது அவமதிக்கப்பட்ட உறவு. ஒரு அறிவார்ந்த அல்லது ஒரு கொள்கை அடிப்படையிலான ஒரு அரசியல் பாதையை நோக்கிய ஒரு தலைவராக donald trump என்றால் அதற்கான பதில் இல்லை என்பதுதான். கனடாவிற்கு தற்பொழுது எனி கனடாவிலிருந்து செல்கின்ற எந்த பொருட்களுக்கும் முப்பத்தி ஐந்து வீத வரியை விதிப்போம். நீங்கள் ஏதாவது எதிர் வரி வரி விதிக்க முற்பட்டால் மேலதிக வரிகள் விதிக்கப்படும், மேலதிகமாக முப்பத்தைந்து வீதம் என்று கூறலாம், விதிக்கப்படும் எனவும், ஆனால் நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு வர விரும்பினால் இந்த வரி என்பது ஒன்றில் கீழிறக்கமாகவோ அல்லது மேலிறக்கமாகவோ செல்லக்கூடிய ஒரு ஒப்பந்த நிலைக்கு நாங்கள் எட்டலாம். ஆனால் இதற்கான காரணம், இந்த வரியை விதிப்பதற்கான காரணம் உங்கள் நாட்டின் எல்லைகள் ஊடாக ஃபென்டினல் எனப்படுகின்ற போதைப் பொருள் எங்கள் நாட்டுக்கு வருகின்றது என்று. இது ஒரு அப்பட்டமான பொய் அல்லது ஒரு அப்பட்டமான அல்லது ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு. கனடாவும் பத்தில் அதாவது பத்தோடு பதினொன்றான ஒரு நாடோ தவிர தங்களுக்கு முக்கியமான ஒரு நாடு அல்ல என்கின்ற கருத்தாயத்தில் வந்துள்ளார். ஆனால் இந்த இவருடைய கடிதத்தின் மூலம் நாங்கள் அடைந்திருக்கக்கூடிய ஆதாயம் எது என்று பார்த்தால் இவருடைய ஐம்பத்தோராவது மாகாணம் என்ற பேச்சு மூழ்கடிக்கப்பட்டு விட்டது. நிச்சயமாக தேசப்பற்றையும் canada என்கின்ற தேசிய உணர்வையும் ஏற்படுகின்றது. முதல் முதலாய கட்டமாக அந்த canada என்கின்ற தேசத்திற்கான தேசப்பற்று என்பது ஒவ்வொரு கனேடிய பிரஜைக்கும் எவ்வளவு முக்கியமானது என்பதை இவ்வாறான வாக்கெடுப்புகள் காட்டுகின்றன. அவர்கள் அதாவது வந்து தங்களுடைய நாட்டின் இறையாண்மை பற்றி யோசிப்பவர்களாகவும் தங்களுடைய நாட்டின் சட்டத்திட்டங்களை மதிப்பவர்களாகவும் இருக்கின்ற அந்த ஒரு பண்பு இங்கே தெரிய வருகின்றது. ஆனால் ஆனால் பொருளாதார போர் இடம்பெறலாம். பொருளாதார முடக்க நிலை இடம்பெறுகின்ற பொழுது அதனை எதிர்க்கின்ற தன்மையும், சேமிப்புகள் அதாவது உள்ளூர் பொருட்களை பயன்படுத்துகின்ற தன்மையும், அல்லது பி ப்ரௌட் ஆஃப் கெனேடியன் அல்லது கெனேடியன் ப்ராடக்ட்ஸ் ஓன்லி என்கின்ற நிலைமையில் சென்று கனேடிய உற்பத்திகளுக்கு அதிக அக்கறை கொடுக்கின்ற தன்மையை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறுகளை இது அதிகரித்திருக்கின்றது. இலோன் மாஸ்க் கட்சி தொடங்குவது கூட donald trump அவர்கள் தனது பாதையிலிருந்து மாறி வரி வரி விதிப்புகளை மேற்கொள்கின்றார் என்கின்ற முதலாய குற்றச்சாட்டுடன்.
F M நூற்று ஒன்று தசம் மூன்றில் CMR Tamil எஃப்எம் அலைகளில் உங்கள் அனைவரையும் செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சமகால முக்கிய நிலவரம் தொடர்பாக பேசுகின்ற நிகழ்ச்சியில் காலை வேளையில் எங்களோடு சுரேஷ் இணைந்திருக்கின்றார். எமது யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொண்டால் உடனுக்குடன் தகவல்களை அறிந்து கொள்ளலாம். அத்தோடு காணொலி தொகுப்புகளும் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன. உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இதனை தெரியப்படுத்துங்கள். CMR Tamil ரேடியோ என்று சர்ச் செய்து நீங்கள் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளலாம். இப்பொழுது சுரேஷை சந்திக்கின்றோம். இனிய காலை வணக்கம் சுரேஷ்.
இனிய காலை வணக்கம் ராம். இனிய காலை வணக்கம் நேயர்களே.
ஆமாம், இந்த வர்த்தக போர் என்பது நீண்டிக்கக்கூடிய ஒரு போராக மாறிக்கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து வருகின்ற செய்திகள் நாளுக்கு நாள் இந்த வரி என்பது டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் எந்தளவு முக்கியமானது என்பதனை உலகுக்கு காட்டுகின்ற ஒன்றாக மாறிக்கொண்டிருக்கின்றது. தொடர்ந்தும் இந்த வர்த்தக போரில் பேச்சுவார்த்தைகள் மூலமாக தீர்வுகள் காணலாம் என்ற நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து செல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பல்வேறு அரசியல் ஆய்வாளர்கள், நிபுணர்கள், பொருளாதார வல்லுநர்கள் இந்த விடயத்தை குறிப்பிடுகிறார்கள். ஜூலை இருபத்தி ஓராம் தேதி ஒரு ஒப்பந்தம் எட்டப்படும் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில் இப்பொழுது அது சாத்தியமானதாக இருக்குமா என்ற கேள்வியை ஏற்படுத்தும் வகையில் நேற்றைய அறிவிப்பு வெளிவந்திருக்கின்றது. கனடாவுக்கு முப்பத்தி ஐந்து வீத வரி விதிப்பு அமுலாகின்றது என்ற ஒரு தகவல் வெளிவந்திருக்கின்றது. ஆகஸ்ட் முதலாம் தேதியில் இருந்து இது அமுல்படுத்தப்படும் என்று donald trump தன்னுடைய சோசியல் ட்ரூத் தளத்தில் தெரிவித்திருக்கின்றார். இதே நேரத்தில் இப்பொழுது போட்டி வரி என்பது விதிக்கப்பட்டு வந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த நிலை ஏற்பட்டால் தொடர்ந்து அவர்கள் விதிக்கின்ற வரியோடு சேர்த்து இந்த முப்பத்தி ஐந்து வீத வரி இருக்கும் என்பதனையும் உறுதியாக donald trump தெரிவித்திருக்கின்றார். தற்பொழுது ஒருபுறம் வாஷிங்டனில் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. முக்கிய பிரமுகர்கள், பல நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இவ்வாறான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதில் கனடாவும் உள்ளடங்கி இருக்கின்ற ஒரு நாடாக இருக்கின்றது. இருந்த போதிலும் இந்த ஆகஸ்ட் முதலாம் தேதி வரி விதிப்பில் குறிப்பாக ஜப்பான் மற்றும் தென்கொரியா போன்ற நாடுகளுக்கு ஐம்பது வீத வரி விதிக்கப்படுவதாகவும் அறிவித்திருக்கின்றார். இந்த வர்த்தக போர் எந்த திசை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்று நீங்கள் அனுமானிக்கின்றீர்கள்?
நிச்சயமாக இது ஒரு ஆரோக்கியமான நிலையை செல்லவில்லை. கனேடியர்கள் தங்களை ஒரு பொருளாதார முடக்க நிலைக்கு தயார்படுத்த வேண்டிய நிலையை எந்தவித சந்தேகமுமின்றி ஏற்படுத்துகின்ற நிலையை இது அண்மித்து வருகின்றது என்பதைத்தான் இந்த நிலை காட்டுகின்றது. ஏனென்றால் ஒரு ஆரோக்கியமான உறவுள்ள ஒரு நாடாக இருந்திருந்தால் ஒரு பகிரங்க கடிதத்தை கனேடிய பிரதமருக்கு எழுத தேவையில்லை, அல்லது கனேடிய பிரதமருக்கு எழுதுகின்ற கடிதத்தை ஒரு சமூக வலைத்தளத்தில் வெளியிட வேண்டிய தேவை அமெரிக்க ஜனாதிபதிக்கு இல்லை. எனவே இது ஒரு அந்த ஓப்பன் லெட்டர் எனப்படுகின்ற பகிரங்க படுத்தப்பட்ட அல்லது அவமதிக்கப்பட்ட உறவு, ராஜாந்திர ரீதியில் அவமதிக்கப்பட்ட உறவாகத்தான் நாங்கள் இதனை பார்க்க முடியும். இந்த நிலையில் நீங்கள் அதாவது வந்து எவ்வாறு இது செல்ல போகின்றது என்பதற்கான கேள்விக்கான முதலாய முடிவாக நாங்கள் எடுத்து பார்க்க வேண்டியது ஒரு அறிவார்ந்த அல்லது ஒரு கொள்கை அடிப்படையிலான ஒரு அரசியல் பாதையை நோக்கிய ஒரு தலைவராக donald trump என்றால் அதற்கான பதில் இல்லை என்பதுதான். அவர் ஒரு வியாபாரி, வியாபார ரீதியில் ஒரு நாட்டை கட்டிச் செல்ல முனைகின்றவர், அல்லது குற்றவியல் தண்டனைகள் பலவற்றின் பின்னால் கூட ஜனாதிபதியாக்கப்பட்டவர். இலன் மாஸ்க் அவர்கள் முன்னூறு மில்லியன் டாலர்களை செலவழித்து இவ்வாறு ஒரு ஜனாதிபதியை கொண்டு வந்தார். அதற்குரிய காரணமாக அமெரிக்க மக்கள் இருந்தார்கள். ஆனால் அவருடைய போக்கு என்பது தற்போதைய நிலையில் மிகவும் மிகவும் ஒரு கடினமான நிலையை எட்டியிருக்கின்றது. குறிப்பாக பார்த்தீர்களானால் கனடாவிற்கு தற்பொழுது எனி கனடாவிலிருந்து செல்கின்ற எந்த பொருட்களுக்கும் முப்பத்தி ஐந்து வீத வரியை விதிப்போம். நீங்கள் ஏதாவது எதிர் வரி வரி விதிக்க முற்பட்டால் மேலதிக வரிகள் விதிக்கப்படும், மேலதிகமாக முப்பத்தைந்து வீதம் என்று கூறலாம், விதிக்கப்படும் எனவும், ஆனால் நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு வர விரும்பினால் இந்த வரி என்பது ஒன்றில் கீழிறக்கமாகவோ அல்லது மேலிறக்கமாகவோ செல்லக்கூடிய ஒரு ஒப்பந்த நிலைக்கு நாங்கள் எட்டலாம். ஆனால் இதற்கான காரணம், இந்த வரியை விதிப்பதற்கான காரணம் உங்கள் நாட்டின் எல்லைகள் ஊடாக ஃபென்டினல் எனப்படுகின்ற போதைப் பொருள் எங்கள் நாட்டுக்கு வருகின்றது என்று. இது ஒரு அப்பட்டமான பொய் அல்லது ஒரு அப்பட்டமான அல்லது ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு.
ம்ஹும்.
மிக மிக குறைவான போதைப் பொருட்கள், மிக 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 குறைவான போதைப் பொருட்களை கனடாவின் வழியாக செல்கின்றது என்பது கண்டறியப்பட்ட உண்மை. இருந்த பொழுதிலும் இவ்வாறான நிலைக்கு canada அமெரிக்க உறவை அவர் இட்டு சென்றிருக்கின்றார் என்று சொன்னால், ஒரு பகிரங்க கடிதம், மற்றது இல்லாத ஒன்றை இருப்பதாக கூறி அதன் மூலம் வரியை வரியை விதிப்பது போன்றவை எல்லாம் நிச்சயமாக ஒரு ஆரோக்கியமற்ற தன்மைக்கு செல்கின்றது. இதன் மூலம் பாதிப்பை பெறப்போகின்ற தரப்பாக நாங்கள் மாறி வருகின்றோம் என்பதை மறக்க முடியாது. என்றால் இந்த கடிதங்கள் என்பன சாதாரணமாக canada போன்ற உறவுள்ள நாடுகளுக்கு மாத்திரமல்ல, பல நாடுகளுக்கும் அனுப்பப்படுகின்ற கடிதங்கள் சில சில திருத்தங்களுடன் கனடாவுக்கும் அனுப்பப்பட்டாலும் கனடாவும் பத்தில் அதாவது பத்தோடு பதினொன்றான ஒரு நாடோ தவிர தங்களுக்கு முக்கியமான ஒரு நாடல்ல என்கின்ற கருத்தாயத்தில் வந்துள்ளார். ஆனால் இந்த இவருடைய கடிதத்தின் மூலம் நாங்கள் அடைந்திருக்கக்கூடிய ஆதாயம் எது என்று பார்த்தால், இவருடைய ஐம்பத்தோராவது மாகாணம் என்ற பேச்சு மூழ்கடிக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது கனடாவை ஒரு நாடாக அவர் கணித்து கனடாவிற்கான வரி விதிப்பு என்பதை விதிக்கின்ற பொழுது அவருடைய கனவு என்பது சாகடிக்கப்பட்டு விட்டது. சாகடிக்கப்பட்ட கனவுடன் வருகின்றார் இப்பொழுது.
ஆமாம், இதுவரை காலமும் இல்லாத அளவுக்கு கனேடியர்கள் கூட ஒரு வித்தியாசமான போக்கை வெளியிட்டு வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. முன்னால் அது தேசிய உணர்வாக பிரதிபலித்ததை பார்த்தோம். ஆனால் இப்பொழுது கருத்து கணிப்பில் இவ்வாறான ஒரு நிலை தொடர்ந்தால், ஒரு ஒரு யுத்தம் என்று வந்தால் ஐம்பது வீதமான கனேடியர்கள் தாங்கள் ஆயுதம் ஏந்தி போராடுவதற்கும் தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த கருத்து கணிப்பினுடைய முடிவை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? ஏனென்றால் தற்போதைய சூழ்நிலையில் இந்த எண்ணம் என்பது மக்களிடையே வந்திருக்கின்றதே ஒரு பெரிய விடயமாக பார்க்கப்பட வேண்டியது. ஏனென்றால் canada ஒரு அமைதியான பூங்காவான ஒரு நாடு என்று பல தடவைகளில் பேசியிருக்கின்றோம். இவ்வாறான விடயங்களுக்கு மக்கள் ஒரு சிந்தனை ஓட்டத்தில் கூட சிந்தித்த நிலை காணப்படவில்லை. ஆனால் இப்பொழுது இவ்வாறான ஒரு ஆயுத போராட்டம் என்று வந்தால் ஆயுதம் ஏந்துவதற்கு தயார் என்று ஐம்பது வீதமானவர்கள் ஒரு தேசிய அளவில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பில் கூறியிருப்பதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
நிச்சயமாக இது தேசிய ஒற்றுமையை காட்டுகின்றது. கனடாவிற்கு இதன் மூலம் கிடைக்கப்பெற்ற இன்னொரு ஆதாயம் என்னவென்று சொன்னால், அல்பர்டா போன்றவற்றின் தனிநாட்டு கோரிக்கைகள் கூட மலங்கடிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளை வருகின்றது. இவ்வாறான ஒரு நிலைமை நடைபெறுமா என்றால் அதற்குரிய சந்தர்ப்பம் அதாவது வந்து அறவே இல்லை என்று கூற வேண்டும். அதான் ஒரு உண்மையிலேயே ஆயுத போராட்டம் என்கின்ற வருகின்ற ஒரு நிலை வருமாக இருந்தால் இப்போதைய நிலையில் கனடா என்பதன் தாக்குத்தன்மையை அல்லது தாக்குதிறன் என்பது அதாவது வந்து அமெரிக்காவை நெருங்க முடியாத அளவு குறைவான தன்மையை கொண்ட நாடாகவும் அமெரிக்காவை சார்ந்திருக்கின்ற நாடாகவும் இருக்கின்றது. இதற்கு நாங்கள் இந்த நேட்டோ அமைப்பின் அமைப்பினைத்தான் உண்மையிலேயே அந்த சா அந்த காரணமாக கூற முடியும்.
ம்.
நேட்டோவின் அங்கத்துவம் அமைப்பாக இருக்கின்ற நாடுகள் சரத்து ஐந்தின்படி ஒரு நாடு ஒரு நாட்டில் தங்கி இருக்கின்றன. எந்த ஒரு நாட்டிலும் தாக்குதல் நடைபெற்றால் அனைத்து நாடுகளும் ஒன்றாக சேர்ந்து தாக்கும் என்கின்ற நிலையில் பல நாடுகளும் தங்களுடைய உட்கட்டுமான பாதுகாப்பு திறன்களை அதிகரித்ததாக இல்லை. எனவே கனடா அவ்வாறான ஒரு நிலைக்கு செல்லாது. ஆனால் கருத்தியல் ரீதியில் இவ்வாறாக மக்கள் மாறுபடுவது என்பது நிச்சயமாக தேசப்பற்றையும் கனடா என்கின்ற தேசிய உணர்வையும் ஏற்படுகின்றது. முதல் முதலாய கட்டமாக அந்த கனடா என்கின்ற தேசத்திற்கான தேசப்பற்று என்பது ஒவ்வொரு கனேடிய பிரஜைக்கும் எவ்வளவு முக்கியமானது என்பதை இவ்வாறான வாக்கெடுப்புகள் காட்டுகின்றன. அவர்கள் அதாவது வந்து தங்களுடைய நாட்டின் இறையாண்மை பற்றி யோசிப்பவர்களாகவும் தங்களுடைய நாட்டின் சட்டத்திட்டங்களை மதிப்பவர்களாகவும் இருக்கின்ற அந்த ஒரு பண்பு இங்கே தெரிய வருகின்றது. ஆனால் இவ்வாறான ஒரு போர் நடவடிக்கை என்பதற்கான சாத்தியக்கூறு என்பது அறவே இல்லை என்பதைத்தான் நாங்கள் கருத்தில் எடுக்க வேண்டும். ஆனால் பொருளாதார போர் இடம்பெறலாம்.
ம்.
பொருளாதார முடக்க நிலை இடம்பெறுகின்ற பொழுது அதனை எதிர்க்கின்ற தன்மையும், சேமிப்புகள் அதாவது உள்ளூர் பொருட்களை பயன்படுத்துகின்ற தன்மையும், அல்லது பி ப்ரௌட் ஆஃப் கெனேடியன் அல்லது கெனேடியன் ப்ராடக்ட்ஸ் ஓன்லி என்கின்ற நிலைமையில் சென்று கனேடிய உற்பத்திகளுக்கு அதிக அக்கறை கொடுக்கின்ற தன்மையையும் ஏற்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறுகளை இது அதிகரித்திருக்கின்றது.
சரி, ஜூலை இருபத்தி ஒன்று என்பது ஒரு காலக்கெடு விடுக்கப்பட்ட நிலையில் இந்த பேச்சுவார்த்தையில் சில ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தப்படும் என்ற நம்பிக்கை இருந்து வந்தது. ஆனால் இப்பொழுது முன்னாள் தூதுவர் மேக்னோட்டன் போன்றவர்கள் தெரிவித்திருக்கின்ற கருத்து இது சாத்தியமில்லாத ஒன்று என்ற ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். பொருளாதார நிபுணர்களும் இவ்வாறான ஒரு விடயத்தை தான் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த நடைபெறுகின்ற பேச்சுவார்த்தைக்கு என்ன நடக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? அதன் மூலமாக ஏதாவது பலாபலன்களை எட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றனவா?
இல்லை, இங்கே இரண்டு விடயங்கள். முதலாவது விடயம், இந்த ஜூன் மாதம் அளவில் ஜூனின் ஜூலை இருபத்தி ஓராம் தேதி எல்லை கொடுக்கப்பட்ட பொழுதும் அது புறந்தள்ளப்பட்டு இந்த ஆகஸ்ட் முதலாம் தேதி அறிவிப்பு என்பது வெளியிடப்படுகின்றது. எனவே அந்த பேச்சுவார்த்தை என்பது சாகடிக்கப்படுகின்றது அல்லது இல்லாமல் செய்யப்படுகின்றது அல்லது வலுவிழக்க செய்யப்படுகின்றது. மறுபக்கமாக ஏற்கனவே இவர் பதவிக்கு வர முதல் இருந்த வட அமெரிக்க பொருளாதார ஒப்பந்தம் canada, mexico, அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கு இடையே இருந்த இந்த வட பொருளாதார வட அமெரிக்க பொருளாதார ஒப்பந்தம் என்பது தற்பொழுதும் உயிர்நிலையில் இருக்கின்றது.
ம்ஹும்.
அதாவது வந்து இன்னும் அது ஒருவராலும் கைவிடப்படவில்லை. எனவே பேச்சுவார்த்தை என்பது தொடரும். ஆனால் இப்பொழுது அந்த இடையில் ஏற்படுத்தப்பட்ட ஜூலை இருபத்தி ஒன்று என்கின்ற திகதியுடனான பேச்சுவார்த்தை என்பது பலவீனப்படுத்தப்பட்டுள்ளது. அதனைத்தான் mark carney அவர்கள் தனது எதிர்ப்பதிவில் தெரிவிக்கின்ற பொழுது கால நீடிப்பை நாங்கள் கேட்போம் இந்த ஆகஸ்ட் முதலாம் தேதி என்பதற்கு, அதன் மூலமாக பேச்சுவார்த்தைகள் மூலம் இதனை தீர்ப்போம் என்றால் அந்த கடிதத்தில் உள்ள ஒரு இந்த காரசாரமான ஒரே ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், நீங்கள் எதிர்வரியை விதித்தால் நாங்கள் மேலதிக வரிகளை விதிப்போம் என்பது. எனவே canada மீண்டும் அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு வரி விதிப்பை மேற்கொள்ளுமாக இருந்தால் நிச்சயமாக இது பொருளாதாரத்தை ஆட்டம் காண வைக்கும். ஏனென்று சொன்னால் பல பொருட்கள் போவதோ அல்ல பல பொருட்கள் உள்வருவதோ இயலாத நிலையை அடையக்கூடிய தன்மையை ஏற்படுத்தப்படும்.
ம்.
அது ஒரு சந்தை, அதாவது வந்து இப்ப இந்த கலாச்சார அல்லது தங்களுடைய நாடுகள் சார்ந்த உணவுப் பொருட்கள் தவிர இந்த சாதாரணமாக வளமையாக கனேடியர்களுக்கு வருகின்ற உணவுப் பொருட்கள் மற்றும் பல பல இத்தியாதிகள், உணவுப் பொருட்கள் மாத்திரமல்ல, தொழில்துறை சார்ந்த கனேடிய தொழிற்சாலைகள் பல கூட இதனால் பாதிப்படக்கூடிய நிலையை உடனடியாக அடையும் என்றால் அந்த கனேடியன் இம்போர்ட்ஸ் என்கின்ற பொழுது கனடாவில் செய்யப்படுகின்ற எந்த பொருட்களுக்கும் இது அடங்குகின்ற படியால் உடனடியாக இவ்வாறான வரியை செலுத்தி அமெரிக்காவில் சில வேளைகளில் ஏற்கனவே செய்து கொண்ட ஒப்பந்தங்களை கூட தொழிற்சாலைகளோ அல்லது நிறுவனங்களோ அல்லது ஈவன் மாகாணங்கள் கூட இடைநிறுத்தக்கூடிய தன்மையை இவரது போக்கு என்பதை ஏற்படுத்த ஏற்படுத்துகின்றது. ஆனால் உண்மையிலேயே ராம், இது ஒரு ஏதோ ஒரு வித்தியாசமான பொருளாதார புரட்சிக்கான பாதையை ஏற்படுத்தும் என்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. ஏனென்றால் உலகம் என்றுமே காணாத ஒரு நடைமுறையை ஒரு உண்மையற்ற ஜனாதிபதி கொண்டு வர முயற்சிக்கின்றார். அதற்கு அனைவரும் ஈடாகி போய் அதனை நிறைவேற்றுவார்களா, இவர்களால் தாங்கள் நினைத்ததை சாதிக்க முடியுமா போன்ற பல இத்தியாதிகள் இருக்கின்றன. என்று அது இந்த இலோன் மாஸ்க் கட்சி தொடங்குவது கூட donald trump அவர்கள் தனது பாதையிலிருந்து மாறி வரி வரி விதிப்புகளை மேற்கொள்கின்றார் என்கின்ற முதலாய குற்றச்சாட்டுடன்.
ம்ஹும்.
எனவே இது பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு அல்லது காலம் இதற்கான பதிலை சொல்லும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்புடன் நாங்கள் பயணிக்க வேண்டிய அதே வேளை எங்கள் பயணங்களில் அந்த முயற்சிகளில் ஏதும் நம்பிக்கை இழக்காமல் மீண்டும் ஏனைய நாடுகளுடனான உறவை புதுப்பிக்க வேண்டிய தேவையை ஏற்படுத்தி நிற்கின்றது.
ஆமாம், இது அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் மட்டுமான போராக இல்லை. அமெரிக்கா பல நாடுகளோடு இவ்வாறான முரண்பாடுகளை கொண்டிருக்கின்ற ஒரு சூழல் தான் உருவாகி இருக்கின்றது. மீண்டும் மீண்டும் வரி விதிக்கின்ற பொழுது இப்பொழுது பல நாடுகளோடு அது முரண்படுகின்ற சூழல் உருவாகி இருக்கின்றது. ஏற்கனவே canada பல்வேறு மாற்று வழிகளை தேடும் என்ற ஒரு விடயத்தை mark carney அவர்கள் தன்னுடைய பதவியேற்பு நிகழ்வின் போதும் அதற்கு முன்னரும் தெரிவித்திருந்தார். இந்த சூழலில் பின்புலத்தில் இந்த விடயங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றனவா அல்லது தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தையில் நம்பிக்கை கொண்டு அவர்கள் கூடுதலாக தங்களுடைய இலக்குகளை பேச்சுவார்த்தையில் தான் வைத்திருந்தார்களா? இது எவ்வாறு சாத்தியப்படக்கூடிய ஒன்று? ஏனைய நாடுகளோடு தொடர்புகளை பேணி மீண்டும் இந்த பொருளாதார கட்டமைப்பை மீளமைப்பது என்பது.
அதற்கு இவர்கள் ஒரு நம்பிக்கை, அதாவது வந்து கொள்கை ரீதியிலான அல்லது அறிக்கைகள் ரீதியிலான அல்லது ப்ரொஜெக்ட் வைஸ் ஒரு நடைமுறைக்கு வரக்கூடிய சாத்தியங்கள் தொடர்பான ரீதியில் நிச்சயமான ஒரு வெற்றியை கண்டிருந்தாலும் அது பிராக்மேட்டிக் எனப்படுகின்ற நடைமுறையில் எப்பொழுது வரும் என்கின்ற தன்மை என்பது கண்டறியப்படாத ஒன்றாக இருக்கின்றது.
ம்ஹும்.
சில வேளைகளில் அதற்கு இரண்டு வருடங்கள் இருக்கலாம், சில வேளைகளில் நான்கு வருடங்கள் எடுக்கலாம். அது இன்னும் கண்டறியப்படவில்லை. எனவே அவ்வாறு கண்டறியப்படாத ஒரு நிகழ்ச்சி நிரலுக்குள் பயணிப்பது என்பது கடினமானதாக இருந்தாலும் அதனை கைவிடக்கூடிய நிலையில் canada இல்லை என்றால் அதுதான் இருக்கின்ற மாற்று வழி. எனவே அதற்குரிய முக்கியத்துவம் என்பது இன்னும் அதீதமாக கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதாவது வந்து எவ்வாறு அமெரிக்காவுடனான ஒரு பேச்சுவார்த்தை முக்கியமாக தேவை என்பது கருதப்பட்டு அது முன்னெடுக்கப்படுகின்றதோ அதற்குரிய இரட்டடிப்பு முக்கியத்துவம் என்பது ஏனைய நாடுகளுடனான உறவு தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதற்கான நிகழ்ச்சி நிரலில் ஈடுபட வேண்டும். இங்கே இரண்டு விடயங்கள் இருக்கின்றன. canada என்பது அந்த வரி குறைப்பு ஒன்றிற்குள் தனது வரவு செலவு திட்டத்தை கொண்டு செல்வதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள இருக்கின்றது. சுமார் இருபத்தி ஐந்து பில்லியன் டாலர்களையாவது அது இந்த வரி குறைப்பின் மூலம் பெறுவதற்கான முயற்சியை மேற்கொள்ளும் என்கின்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அந்த நிலையில் இவ்வாறான பொருளாதார இன்ஃபிளேஷன் ரேட், அதாவது பொருளாதார நெருக்கடிகள் ஏற்பட்டு இந்த விலை உயர்வுகள் எல்லாம் ஏற்படுமாக இருந்தால் இரட்டடி பாதிப்புகளை பெறப்போகின்றவர்களாக மக்கள் மாறுவார்கள்.
ம்ஹும்.
அல்லது கனேடிய அரசு தனது வரவு செலவு திட்டம் தொடர்பான நிலைப்பாடுகளில் ஒரு பாரிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய தேவையை ஏற்படுத்தும்.
ம்ஹும். நன்றி. இது தொடர்பாக மேலும் நாங்கள் விரிவாக பேச வேண்டியிருக்கின்றது. நேரம் போதாமையினால் இத்தோடு நாங்கள் இந்த பகுதியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். மீண்டும் விரிவாக பேசுவோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தகவல்களை தந்த உங்களுக்கு நன்றி சுரேஷ். மீண்டும் சந்திப்போம்.
நன்றி ராம், நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.